SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கீதையில் போட்ட குறி. ஒரு ஏழை கங்கை கரையில மனைவியோட வசிச்சுட்டு வந்தாரு. தினமும் கீத பாராயணம் செய்து பிச்சை எடுத்து கிடைத்ததை மனைவியிடம் கொடுத்து சமைக்க சொல்லி அன்றைய உணவு கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு இருவரும் சாப்பிடுவதுதான் வழக்கம். ஒரு நாள் கீதையை பாராயணம் செய்யும் போது ஒன்பதாம் அத்தியாயத்துல யோகக்ஷேமம் மகாம்யகம் அப்படின்ற வார்த்தை வந்தது. இதை படிச்சதும் அவருக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்துல கோடான கோடி பேர் இருக்காங்க, அவ்வளவு பேரையும் கிருஷ்ணர் எப்படி நான் ரட்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தானே ஒவ்வொருவரின் துன்பத்தையும் அறிந்து நேரில் சென்று போக்குவது என்பது நடக்காத காரியம். எல்லோரின் துன்பத்தையும் கிருஷ்ணன் தனி ஒருவனாக எப்படி சுமப்பான்? அவர்களை துன்பத்திலிருந்து எந்த விதம் காப்பாற்றுவான்? நான் பாதுகாக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம் என்று திரும்பி திரும்பி கீதையை படித்தும் அவருக்கு விளங்கவே இல்லை. இதை விடக்கூடாது, எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து அந்த ஸ்லோகத்தின் அருகில் ஒரு குறியை போட்டுவிட்டு புத்தகத்தை மூடினார். தன்னுடைய ஜால்ராவையும் பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு வழக்கம் போல பிட்சை எடுக்க கிளம்பினார். அன்று யாரும் அவருக்கு உணவு தானியங்கள் எதுவுமே பிச்சை அளிக்கவே இல்லை. ஜால்ராவை வைத்துவிட்டு பாடிக்கொண்டே சென்றார். அவர் ஊருக்குள் அலைந்து கொண்டிருந்த சமயம் ஒரு சிறுவன் அவரோட வீட்டு கதவை தட்டுனான். அவரோட மனைவி வாசல் கதவை திறந்த போது அந்த சிறுவன் தலையில் இருந்து ஒரு பெரிய மூட்டையை இறக்கி வச்சான். அதை கண்ட அவர் மனைவி, யாருப்பா நீ, என்ன இதெல்லாம், தவறான இடத்திற்கு வந்து வைத்து விட்டாய் போல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அந்த சிறுவன், இல்லம்மா, நான் அருகில் தான் வசிக்கிறேன். இது என் குருநாதர் வீடு. அவர் எனக்கு கட்டளை இட்டிருக்கிறார். இந்த கட்டளையின்படி உணவிற்கு தேவைப்படும் அனைத்து பொருட்களும் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நான் உன்னை பார்த்ததே இல்லையே, அவருக்கு தெரியாம இதை நான் வாங்க முடியாது, இதெல்லாம் வேண்டாம், அவருக்கு தெரியாம வாங்கினா அவர் என்ன கோபிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. அதற்கு அந்த சிறுவன் சொன்னா, அம்மா, உங்களுக்கு நான் இங்க வருவது தெரியாது, போவதும் தெரியாது, ஆனா என் குருநாதருக்கு தெரியும், இங்க பாருங்க என்றபடி தன்னுடைய முதுகை திருப்பி காட்டியபடி, அவர் சொன்னதுனாலதான் இந்த மூட்டையை நான் எடுத்து வந்திருக்கிறேன், என் முதுகுல இடப்பக்கமோ வலப்பக்கமோ அவர் பலமாக அடிச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு அந்த பையன் திரும்பி காட்டுனான். முதுகுல அடித்ததற்கான தழும்புகள்லாம் இருந்தது. அதை பார்த்த அந்த மனைவி திகைத்து போனான். கணவர் ஏன் இவ்வாறு இந்த சிறுவன் கிட்ட கொடுமையா நடந்து கொண்டாரு அப்படின்னு அந்த மனைவி நினைச்சாங்க. அவரின் மனைவி அந்த சிறுவனை வீட்டுக்குள்ள அழைச்சு அவனோட முதுகுல எண்ணெயை தடவி அவனுக்கு உணவும் கொடுத்தாங்க. அவர் வரும் வர ஓய்விடு அப்படின்னு சொன்னாங்க. அவன் பூஜை அறையில் போய் படுப்பதாக சொல்லி உள்ள போனான். பிராமணர் உணவு சமைக்க பிட்சை எதுவும் கிடைக்காதனால களைப்பாக வீடு திரும்பினாரு. அவரை கண்டதும் அவரை பேச விடாம ஒரு சிறுவன் கிட்ட இப்படியா கொடுமைப்படுத்தி அடிப்பீங்க அவர்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க அந்த மனைவி. அவருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன உளறுகிறாய் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. கணவன் கிட்ட நடந்த அனைத்தையுமே சொல்லி மேலும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. கணவருக்கு ஒண்ணுமே புரியல. அவருக்கு தலையே சுத்திச்சு. எனக்கு சிஷ்யனா? நான் சாமான் கேட்டனா? அவனை அடிச்சனா? என்னம்மா சொல்ற? நீ சொல்றது எதுவுமே நடக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதற்கு மனைவி சொன்னாங்க, நான் தான் அடிச்சதற்கான தழும்புகளை பார்த்தனே, அவனோட முதுகுல எண்ணெயும் தடவி விட்டேன், சிறுவன் பொய் சொல்லவே இல்லை அப்படி சொன்னாங்க. அதற்கு அந்த கணவர், நான் கிருஷ்ணன் மீது ஆணையா சொல்றேன், எனக்கு அவனை யாருன்னே தெரியாது, அந்த சிறுவன் முதல்ல எங்க இருக்கான் அப்படின்னு அவர் கேட்டாரு. அதற்கு அந்த மனைவி சொன்னாங்க, பூஜை அறையில தான் அந்த சிறுவன் இருக்கான், போய் பாருங்க அப்படின்னு. பூஜை அறைக்கு அந்த கணவர் ஓடினார். வீடு முழுவதும் தேடினார். சிறுவனை காணவே இல்லை. அப்பதான் கணவருக்கு புரிந்தது, கிருஷ்ணன் தான் அது அப்படின்னு. வீட்டில் நிறைய உணவுப் பொருட்களை கொடுத்து தன் வறுமையை நீக்கி கிருஷ்ணன் லீலை புரிந்திருக்காரு அப்படின்றது அப்பதான் அந்த கணவர் புரிஞ்சுக்கிட்டாரு. கிருஷ்ணரின் மீது நன்றியோடு கீதை புத்தகத்தை எடுத்து மறுபடியும் பாராயணம் செய்யும் பக்கத்தை புரட்டினாரு. காலையில அவர் சந்தேகத்தோட போட்ட குறி இப்ப அதுல இல்லவே இல்லை. கோடான கோடி மக்களின் துன்பத்தை தீர்க்க நான் அருகில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுகிறாயே, உன்னால் அது எப்படி சாத்தியம் என்று உன்னை சந்தேகப்பட்டேனே, உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும் என்று எனக்கு புரிய வைத்தாய். கீதையும் நீயும் வேறல்ல என்பதை காட்ட கீதையில் நான் போட்ட குறி உன் முதுகில் தாங்கி வந்து என் சந்தேகத்தை தீர்த்து என் அகக்கண்ணை திறந்தாய் கிருஷ்ணா, என்னை மன்னித்து விடு என்றபடி அந்த கணவர் பிரார்த்தனையும் செஞ்சார். கடவுள் மேல நம்ம வச்சிருக்கிற பக்தியும் அன்பும் உண்மையா இருக்கும்போது அவர் நம்ம அருகில் இருக்கிறத நம்மளால நூறு சதவீதம் உணர முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.